நான் உறுதியாக சொல்லுவேன் ஒரு பத்து பேர் மட்டும்தான் உரிய நேரத்தில் ஜமாத் மிஸ் பண்ணாமல் தொழக்கூடியவர்கள் இருப்பார்கள் அல்லாஹ் தொழுகையை நமக்கு தந்து யூதர்களைப் போன்று நீங்கள் இருந்து விடாதீர்கள் ஏனைய காமுகர்களை போன்று நீங்கள் இருந்து விடாதீர்கள் உங்களிடத்தில் இயல்பாக நான் காமத்தை வைத்து படைத்திருக்கிறேன் போது நம்முடைய வாலிபர்களும் நம்முடைய சமுதாயத்தில் உள்ள நாளைக்கு மௌத்தாகவே என்கிற நிலையில் இருக்கிற முதியவர்களும் தொழுகையுடைய விஷயத்தில் யூதர்களுடைய சதிவலைக்குள் பின்னப்பட்டு விட்டு இங்கே வீடியோவை பார்க்கிற நேரத்தில் அழுகிறார்கள் என்று சொன்னால் இந்த

எல்லோரும் ஜனாசா தொழுகையிலே கலந்து கொண்டவர்களாக இருக்கிறோம் நிலைமையை தீர்மானிக்க முடியாத ஒரு பரிதாபகரமான நிலையில் இருப்போமாக இருந்தால் நம்மை விட கேவலமானவர்களும் நம்மை விட அசிங்கமானவர்களும் நம்மைவிட முட்டாள்களும் இந்த உலகத்தில் நிச்சயமாக வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இதற்கு அல்லாஹ் சாட்சி நான் சொன்னதற்கு அல்லாஹ் சாட்சி நான் இந்த இடத்திலே சொன்னதற்கு நிச்சயமாக சாட்சியாக இருக்கிறான் நாளை கபூரிலும் மறுமையிலும் அல்லாஹ் தொழுகையை பற்றி கேட்கிற போது யாருமே நீங்கள் தப்ப முடியாது இதற்கு நான் அல்லாஹுவை பொறுப்பாக்குகிறேன் என்பதையும் இந்த இடத்தில் மிக கவலையோடும் உறுதியோடும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இன்றிலிருந்து இந்த இங்கே எல்லோரும் நிதானமாக கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு என்று எடுங்கள் மற்றவனை பார்க்காதீர்கள் வாப்பாவை பார்க்காதீர்கள் கூட பிறந்தவனை பார்க்காதீர்கள் மகரை பார்க்காதீர்கள் மௌலவியை பார்க்காதீர்கள் நிர்வாகிகளை பார்க்காதீர்கள் நீங்கள் கேளுங்கள் உங்களுடைய காதுகளால் இன்று இருபது நாட்களுக்குள் ஏழாயிரம் முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்டு வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன நம்முடைய சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் குழந்தைகள் இடிபாடுகளுக்கு இடையில் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது தெரியாது ஒழுங்காக குடிப்பதற்கு நீர் இல்லாமல் இருக்கிறார்கள் பெண்களிடம் இல்லாமல் சகோதரிகளே நாம் குறைந்தபட்சம் நம்முடைய நன்றி செலுத்துவதற்காக நம்மை நாம் திருத்திக் கொள்வதற்காக நாம் ஐந்து நேர தொழுகையை கூட தொழ முடியாத ஒரு கேவலமான நிலையில் இருப்போமாக இருந்தால் நம்மை என்னவென்று சொல்வது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பொறுப்பை